மெஜ்ஜி கெழுச்சுட்டா கழுத்து தானே ஆ இதில் பியர் தானே கொண்டு வந்து அடிச்சு கொண்டுக்கிறீங்க ஆ எங்கே ஓடுறீங்க ரிங் பண்ணிட்டு ட்ரைவ் தானே ஆ ஆ டிரைவரை வடிவா பாருங்கோ கொண்டு வந்து வியர் வச்சு வடிவாக பிடிச்சி எடுத்து ஓடினோம் ஆ பாருங்க எல்லாமே ஏ எல்லாப்படி வந்தேன் ரிவியூஸ் அடிச்சு வந்து பயத்தில் ஓடுறீங்க ஆ வடிவாக பாருங்க ஹெல்த் மினிஸ்ட்ரிய வெஹிக்கிள் கொண்டாந்து வச்சுட்டு டிரைவர்ன்றீங்க டாங்க ட்ரைவ் பண்ணி போட்டு த்ரீ பேஸில் பாருங்க ஆ